இது என்ன பாக்ஸ்னு பார்க்குறீங்களா? இதுதான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய கெண்டி பிராண்ட்லேருந்து காருடைய எல்இடி பாக்ஸ். பாக்ஸே ரொம்ப ப்ரீமியமாக சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்டு அதை விட சூப்பராக இருக்கும். எல்லா காருக்குமே எல்லா டைப்பான எல்இடி பல்ப் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. H1, HB3, H8, H11, 9005, H4 என்ன டைப்பாக இருந்தாலும் எல்லா லைட்டுமே நம்ம கொடுத்துடலாம். எல்லா டைப்பான வாட்ஸ்லேயும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. 120, 180, 200, 220, இல்லைன்னா 240, 280, 300, 320, 380 வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய விதத்துக்கு இருக்கக்கூடிய டவுட் நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த லைட்டு போட்டால் ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு கண்ணு கூசுமா, இது நாம்ஸா அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் போட்டிங்கன்னா தான் பிரச்சனைங்க. இது வந்து 4300 கெல்வின். இது நீங்கள் 6000 கெல்வின், 6500 கெல்வின் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் பியூர் ஒயிட் யூஸ் பண்ணாதீங்க. இது வார்ம் ஒயிட் எல்லோ டைப்பில் தான் இருக்கும். உங்கள் காரில் என்ன கலர் லைட் இருக்கோ அதே கலர் மாதிரி தான் இருக்கும். பிரைட்னஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ்ட்டு ரைனுக்கெல்லாம் பியூர் ஒயிட் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரி லைட் போட்டிங்கன்னா எல்லா சீசனுக்குமே டிரைவ் பண்ணிக்கலாம். ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு தொந்தரவு இருக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்
பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. இந்த லைட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயாக நம்ம கொரியர் பண்ணிடலாம்.